வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாம்.
கருந்துளை பதினொன்று. அவசரமாக மின் தூக்கிக்குள் ஏறிய பீட்டாவுடன் தானும் ஏறினான் திலீப். சார் என அவன் வாய் திறப்பதற்குள், அவளோட பாடி கார்டு தானே நீ, அவளை தனியா விட்டுட்டு எங்கடா போன என கொந்தளித்தான் பீட்டா. அவன் உடல் மொழியில் கண்ட நிதானமற்ற தன்மை திலீப்பை வெலவெலக்கச் செய்தது. அதற்குள் லதீஷாவின் அறை அமைந்த தளம் வந்துவிட மின்னலாய் அவள் அறைக்கு விரைந்தான் பீட்டா. தன் துப்பாக்கியால் மூடி கிடந்த கதவின் தாழை பட் பட் என இரண்டு முறை சுட்டான். அதில் கிரீச்சிட்ட கதவின் தாழ் கையோடு வந்தது. உயர்த்தி பிடித்த துப்பாக்கியுடன் உள்ளே நுழைந்தான் பீட்டா. உள்ளே கை கால் கட்டப்பட்ட நிலையில்,
ஏ என்னை விட்டுடா, காசுக்கு ஆசைப்பட்டு அப்படி பண்ணிட்டேன்டா, என்னை இப்படி பண்ண மாட்டேன்டா
என மயக்க மருந்தின் வீரியத்தில் பினாத்தி கொண்டிருந்தான் தீபக். இக்காட்சியை கண்டு என்னதென கூற இயலாத பதைபதைப்புடன் பார்த்து கொண்டு நின்றான் திலீப். அதை மனத்தில் குறித்து கொண்ட பீட்டா கட்டுக்களை அவிழ்த்து விடுமாறு திலீப்புக்கு கண் காட்டினான். அவன் சொன்னதை செய்தவன், மாப்பிள எந்திரா, கண்ணு திறந்து பாரு என தீபக்கின் முகத்தில் கொஞ்சம் நீர் தெளித்து எழுப்பினான். அதில் லேசாக கண்களை சிமிட்டி பார்வையை சரி செய்த தீபக்கின் முன் துப்பாக்கி ஏந்திய ருத்ரமூர்த்தியாக நின்றான் பீட்டா. ஏற்கனவே அடி வாங்கியதில் முற்றாக வலு இழந்திருந்தவன் பீட்டா கேள்வி கேட்கும் முன்னர், எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுறேன் சார், என்னை விட்டுருங்க சார் என காலில் விழுந்தான். தீபக்கின் வாய்மொழியாக கேட்ட விஷயங்கள் திலீப்பின் முகம் வெளிரி போனது. அதே நேரம் இதுவரை நான் கண்ணால் பார்க்காதவற்றை நம்புவதில்லை என மார்த்தட்டிய நாயகன் முதல் முறை லதீஷாவுக்கு எதுவும் ஆகியிருக்க கூடாதென்று வேண்டியவாறு துடிப்பாக செயல்பட்டான். அந்த தளத்தின் பாதுகாப்பு அதிகாரியை அழைத்து சுருக்கமாக நடந்தவற்றை விளக்கியவன், இப்ப காட்ஸ் இவனை கஸ்டடி எடுக்கிறவரை இங்கே இரு என திலீப்பை நிறுத்திவிட்டு லதீஷாவை காப்பாற்ற ஓடினான். அதிரடியாக நீரஜின் அறைக்குள் நுழைந்தவனை லதீஷாவின் கூட்டாளியால் நைய புடைக்கப்பட்ட நீரஜ் வரவேற்றான். எழும்ப முடியாத அந்நிலையிலும், உன்னை அசிங்கப்படுத்தாம விட மாட்டேன்டே ஆ என்றவனின் குரோதம் நிறைந்த குரல் ஓங்கி ஒலித்தது. அறையில் லதீஷா இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டவன், எங்கடா அவ என காலா முகனாக நீரஜின் சட்டையை பிடித்து உலுக்கினான். ஆனால் அளவில்லாத போதையின் பிடியில் இருந்தவன், என் வாட்சை ஏமாத்திட்டா சதிகாரி, என் நெத்திலேயே துப்பாக்கிய வச்சுட்டுல உன்னை விட்டனா பாரு என சம்பந்தமில்லாமல் பிதற்றினான். அதில் நர நரவென பல்லை கடித்த பீட்டா, என அவனை சின மிகுதியில் இரண்டு அறை வைத்தான். அதில் கீழே சுருண்டு விழுந்தான் நீரஜ். அவனை காலால் ஒதுக்கிவிட்டு அறையை ஒருமுறை பார்வையால் அளந்தான். அங்கு தரையில் கிடந்தது லதீஷாவின் உயிரற்ற கைபேசி. அதை தன் பாக்கெட்டில் பத்திரப்படுத்தியவனுக்கு எப்போதே லதீஷாவின் குரல் கேட்க வேண்டும், அவளை பார்க்க வேண்டும், அவளை தொட்டு உணர வேண்டும் என்ற ஆசை இதயத்தில் கிளை பரப்பியது. அப்போது விடாமல் அதிர்ந்த தனது கைபேசி சத்தத்தில் என்ன சுழலில் சிக்கியவன் நடப்புக்கு வந்தான். அந்த அழைப்பை ஏற்றவனின் செவி நிறைத்தது. பீனிக்ஸ், சீக்கிரம் சிசிடிவி கண்ட்ரோல் ரூமுக்கு வாங்க, எமர்ஜென்சி என்ற தளத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியின் வார்த்தைகள். அதில் புறவையென பாய்ந்து வந்தவனிடம், சார் இதை பாருங்க என ஒரு குறிப்பிட்ட காணொலியை காட்டினார் அந்த அதிகாரி. அதில் மயக்கமுற்ற லதீஷாவை தாங்கியபடி நீரஜின் அறையிலிருந்து வெளியேறியது ஒரு முகமூடி அணிந்த உருவம். அதை கண்கள் நெலிக்குத்த பார்த்த பீட்டாவின் கோபம் சிறுக சிறுக தன் எல்லையை விரிவுபடுத்தி வேரியத்துடன் மனதை அறுத்தது. அந்த முகமூடிக்காரன் அவளை உரிமையாக தாங்கிய விதமே அவ்விருவருக்குள் இருக்கும் நெருக்கத்தை சொன்னது. பார்வையை திரையை விட்டு விலகாமல் அருகிலிருந்த மர அலிமாரியை பொலி என கத்தி கரத்தை முஷ்டியாக மடக்கி ஒரு குத்து குத்தினான். அச்சமய பார்த்து காணொளி கண்காணிப்பாளன் ஒருவன், பீட்டா, நம்ம சீக்ரெட் ரூம் இருக்கிற புளோரோட சிசிடிவி கவரேஜ் மட்டும் சரியா விழ மாட்டேங்குது. I think ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட் போல என மென்று விழுங்கியவாறு உரைத்தான். அதை கேட்டதும் எதுவோ சரியில்லை என தோன்றிய பீட்டாவுக்குள் கேள்வித்தீ பற்றி எரிந்தது. வலது காதின் தோடை வருடியவாறு சிந்தனையுடன் நின்றிருந்தவரின் செவியில், சீக்ரெட் ரூம் செக்யூரிட்டிய மறுபடியும் யாரோ பிரீச் பண்ணிருக்காங்க, இதுதான் நீங்க ஸ்கெட்ச் போட்டு திருடனை பிடிக்கிற லட்சணமா என்ற எள்ளல் தொனிக்கும் குரல் விழுந்தது. குரல் கேட்டு திரும்புவேனை குற்றம் சுமத்தும் பார்வையுடன் அர்ணவும் எம்மாவும் எதிர்கொண்டனர். இருவரையும் உறுத்து, what rubbish, அப்படி பிரீச் ஆகியிருந்தா என் ஜிபிஎஸ் அலர்ட் பண்ணிருக்கோம் என தன் மணிக்கட்டில் வீற்றிருந்த கருவியை காட்டி உரைத்தான் பீட்டா. அப்போது திடீரென்று அவன் உள்ளுணர்வு உந்தி தள்ள புருவம் சுருக்கி தனது கருவியை உற்று நோக்கினான். ஏதோ ஒன்றை வித்தியாசமாக தோன்ற அதை கலற்றி கண்ணோரம் சுருங்க ஆராய்ந்தான். மனம் தகிக்க அந்த கருவி செயலிழக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தவன் லதீஷா என முணுமுணுத்து முகம் கருத்தான். அவ என் ஜிபிஎஸ் டிவைஸ் ஹேக் செஞ்சது கூட தெரியாத அளவா அவகிட்ட மயங்கி கிடந்த என கண்ண கதுப்புகள் துடிக்க உணர்வுகளால் பலகீனப்பட்ட நினைவுகள் அவனுக்குள் அக்னி ஜுவாலையை உண்டாக்கியது. நடன நிகழ்ச்சிக்கு முன்பு நடந்த கூடலின் முடிவில் எப்படி ஆழ்ந்து சயனித்தேன் என்ற விடை அறியா கேள்விக்கு அது மயக்க மருந்தின் உபயம் என இப்போது புரிந்தது. அந்நேரம் அவன் கையில் வைத்து வெறித்துக் கொண்டிருந்த கருவியை வாங்கிய காணொலி கண்காணிப்புத்துறை அதிகாரி அதை பிரித்து சோதிக்க ஆரம்பித்தான். Peter, your device is bugged.
என அதற்குள் லதீஷா பொருத்திய சமிகை தடுப்பானை காட்டி விளக்கினார். அதைத் தொடர்ந்து, இதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு இந்நேரம் உங்களுக்கே புரிஞ்சிருக்குமே என அவனை ஆழம் பார்த்தான் அர்ணப். மேலும் ஒரு கோணல் சிரிப்புடன், ஹம், அந்த ஆட்டக்காரிய துரத்திட்டு பாஞ்சு ஓடுனப்பவே நினைச்சேன் இது இப்படித்தான் முடியும்னு. ஃபேண்டாஸ்டிக் பீட்டா என இலப்பமாக உரைத்து கை தட்டினான். அவன் பேச்சை ஆமோதிக்கும் வகையில் ஒரு பயம் வளர்த்த குரலில் தன்னிடம் லதீஷா உடைமாற்றும் அறையில் பேசியதை, கண்டிப்பா அவ டேகர் டெவில்ஸோட ஆளாதான் இருப்பா என முடிவாகச் சொன்னாள். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட பிறகும் பீட்டா வீசிய உணர்வுகள் மரத்த வெற்று பார்வை அர்ணபை நடுங்கச் செய்தது. அப்போது கிடங்கு அத்துமீறப்பட்ட தகவல் கேள்விப்பட்டு அறையின் வாயிலில் பாதுகாப்பு படைசூழ நின்று கொண்டிருந்தான் வாமன். பேட்டா அர்ணபின் குற்றச்சாட்டில் அமைதி காப்பதை கண்டவனுக்குள் உஷ்ண தகிப்பு. இது முற்றும் முழுதும் பேட்டாவின் கவனச்சிதறலால் விளைந்த தவறென்று வாமனுக்கு புரியாமல் இல்லை. அப்போது அறை வாயிலை எதேச்சையாக பார்த்த அர்ணப், தலையில தூக்கி வச்சு ஆடினீங்கல்ல, அதுக்கு நல்ல வேலை பார்த்திருக்காரு உங்க சீஃப் செக்யூரிட்டி ஹெட் என வாமனிடம் குத்தி காட்டினான். பதிலுக்கு இனஃப் என நண்பனை கையமர்த்திய வாமனின் ஒற்றை கர்ஜனையில் மயான அமைதியை தத்தெடுத்தது அந்த அறை. அந்த கட்டளை பேட்டாவை நேருக்கு நேர் வாமனை பார்க்க முடியாமல் தடுத்தது. வாமனின் கண்களை மறைத்த கருப்பு கண்ணாடி வேறு அவன் மனநிலையை கணிக்க முடியாது பேட்டாவை குழப்பியது. அந்த அறையின் நிசப்தத்தை கிழித்துக் கொண்டு, ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணை அனுப்பி என் பேட்டாவை பகடையாக்கி என் மொத்த சாம்ராஜ்யத்தோட பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கி இருக்கான்னா அந்த டேகர் டெவில்ஸ் கவுண்டரல் என அடக்கப்பட்ட கோபத்துடன் உரைத்த வாமன் குறுக்கும் நெடுக்கும் நடந்தான். அவ்வார்த்தைகள் பீட்டாவின் மனதை தைத்தது. தன் நடையால் அந்த அறையை அளந்த வாமனின் கால்கள் தானாக பீட்டாவின் முன் வந்து நின்றது. கிரேட் டிசப்பாயின்மெண்ட் my boy என்ற வாமனின் வார்த்தைகள் பேட்டாவின் விழிகள் அழுந்த மூடித்திருந்தது. ஒருமுறை அவன் தோள் தட்டி, capital punishment would be more effective as a preventive measure if it were administered prior to the crime. மரண தண்டனை ஒரு தடுப்பு நடவடிக்கையாக குற்றத்திற்கு முன் செயல்படுத்தப்பட்டால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என பிரபல ஹாலிவுட் இயக்குனர் உடி ஆலனின் வார்த்தைகளை மேற்கோள் காட்டி, என்ன Peeta, do you agree with statement என கேட்டான் வாமன். அவனை நிமிர்ந்து பார்த்த பீட்டாவின் கண்களில் லதீஷாவுக்காக துளிர் விட்டிருந்த ஈர்ப்பும் வாஞ்சையும் ஒரு தெரியாமல் சிதைக்கப்பட்டது. தன் பாதுகாப்பு வளையத்தை தகர்த்து ஓடுறியவர்களை கண்டுபிடித்து தான் தரப்போகும் தண்டனையில் எந்த எதிரிக்கும் இனி சர்பன்டைன்ஸை பற்றி நினைக்க கூட தைரியம் வரக்கூடாது என தனக்குள் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டவனின் மனத்திரையில் ஏதேதோ காட்சிகள் ஒரு ஓட்டியும் ஓட்டாத தன்மையுடன் நகர்ந்தது. புத்தியும் மனதும் இரு கரைக்கு இழுக்க இறுதியாக விழிகளை அழுந்த மூடி திறந்தவனின் சாம்பல் நிற கருமணிகளில் துவேஷம் ஆர்ப்பரித்தது. காட்ஸ் சர்ச் என கத்தி லதீஷா கப்பலுக்குள் எங்கு ஒளிந்திருந்தாலும் அவளை தன் முன்பு கொண்டு வர பணித்தான். அதில் வாமனுக்குள் ஹம் எப்பவும் நீ ஏன் பீட்டா மட்டும்தான் என்ற கர்வம் பெரிட்டது. வாமனன் இந்த மகிழ்வை இரட்டிப்பாக்குவது போல பாஸ் என விழித்து அவன் காதில் எதையோ கிசுகிசுத்தான் அவனது அந்தரங்க காரியதர்சி. தன் செவி தீண்டிய வார்த்தைகளில் நிஜமாவா, எங்க என விழிகளில் வெளிச்சப்பொறி பளபளக்க கேட்ட வாமன் அவனுடன் சென்றான். அதே நேரம் எப்போதும் சிறு தவறை கூட பொறுத்துக் கொள்ளாத வாமன் இன்று பீட்டாவுக்கு மட்டும் இரண்டாம் வாய்ப்பை வழங்கியது ஏன் என்ற சிந்தனையில் புதைமணலாய் புதைந்த எம்மா தங்களை கடந்து சென்ற வாமனையே உறுத்தாள். அதற்குள் கப்பலை சல்லடையாக சலித்து அந்த சதிகாரியை தேடிய அடியாட்கள் இறுதியாக கப்பலின் வேண்டாத பொருள்கள் போட்டு வைக்கும் அறையில் அரை மயக்கத்தில் கிடந்தவளை பிடித்தனர். அந்த கப்பலின் கீழ்த்தளத்தின் வெட்டார வெளியில் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தான் பீட்டா. கேளிக்கை விருந்துகள் முடிய விருந்தினராக வந்திருந்த மாஃபியா தலைவர்கள் அனைவரும் சிறிய மற்றும் பெரிய விசைப்படகுகள் மூலம் தத்தமது கப்பல்களை நோக்கி பயணப்பட ஏற்பாடுகளானது. அவர்களை வழி அனுப்ப அத்தலத்தின் மற்றொரு மூலையில் அர்ணப் மற்றும் எம்மாவும் நின்று கொண்டிருந்தான் வாமன். திரும்பி போகும் விருந்தினர்களை நோக்கி கையசைத்து விடை தந்தவனின் கவனம் முழுக்க செங்கழுகாக மற்றொரு கோடியில் முதுகு காட்டி நின்று கொண்டிருந்த பீட்டாவையே வலம் வந்தது. அங்கு கையில் இருந்த துப்பாக்கியை சுழற்றியவாறு இலக்கின்றி அந்த வானத்தை வெறித்துக் கொண்டிருந்தான் பீட்டா. காலையில் செஞ்சாந்தையும் உச்சியில் கடல் நீளத்தையும் அந்தியில் மஞ்சளையும் அந்தகாரத்தில் கும்மிருட்டையும் பூசிக்கொள்ளும் இந்த வானத்தைப் போலத்தான் ஹம் மங்கை அவளும். எதுமே எது பொய் என பெருத்தறிய முடியாத மோக ஜாலங்கள் புரிந்து அவனை வீழ்த்தியிருக்கிறாள் என்ற கோப கணலில் வெந்தவன் விழிகளை அழுந்த மூடிக்கொண்டு நின்றான். அப்போது அவனுக்கு பின்னால் கேட்ட தட தடவென்ற காலடி சத்தத்திலும் சங்கிலிகள் உராயும் ஓசையிலும் பட்டென விழிகளை திறந்து த ஷோஸ் ஓவர் என ஒரு கசந்த புன்னகையுடன் திரும்பி பார்த்தான். அங்கு அணிந்திருந்த ஆடை கிழிந்து தொங்க, தனது தோள் தொடும் கேச கற்றைகள் கலைந்து அடி வாங்கியதில் முகம் வீங்க உதடு கிழிந்து ரத்தம் வழிய நின்றாள் லதீஷா. பீட்டா, எப்படி விசாரிச்சாலும் அந்த முகமுடிக்கார யாரு எங்க போனான்னு மட்டும் வாயை திறக்கவே மாட்டேங்கிறா. ஆனா டேகர் டெவில்ஸோட கையாளன் மட்டும் ஒத்துக்கிட்டா என அவளை தர தரவென இழுத்து வந்த அடியாட்கள் புகார் வாசித்தனர். அதைத் தொடர்ந்து நாம கண்டுபிடிச்சிட்டோங்கிற சந்தேகத்துல இவளை அம்போன்னு விட்டுட்டு நம்ம கெஸ் விட போன ஸ்பீட் போஸ்ட் ஏதாவதுல ஏறி அவ மட்டும் தப்பிச்சிட்டானோ என்னவோ என தன் அனுமானத்தை சொன்னான் கப்பல் தளங்களுக்கு தலைமை வகிக்கும் அதிகாரி ஒருவன். அதை ஆமோதித்த பீட்டாவின் பார்வை கை கால்கள் விலங்கிடப்பட்டு அமைதியாக தலைகுனிந்து நின்றவளை விசித்திரமாக கூர்ந்தது. அவளது அழுத்தமான அமைதியை மீறி விசாரிக்கும் பொருட்டு லதீஷாவை அடுத்து துன்புறுத்தியவர்களை துவம்சம் செய்யும் வெறி எழுந்தது. இன்னொருத்தன் அவளை தொடுறதா என் அடிமனதில் கோபம் கொப்பளித்தது. இவளை என் கண்ணு முன்னாடி கூட்டிட்டு வர சொன்னதா மட்டும்தான் எனக்கு ஞாபகம் என ஒரு இறுக்கமான குரலில் கண்கள் இடுங்க உரைத்தான். அதில் சுற்றி நின்ற அடியாட்களுக்குள் ஒரு சலசலப்பு.
யார் அடிச்சா என்றவனின் சலனமற்ற குரலில், பீட்டா நான் தான் அடி என ஒருவன் வாய் திறப்பதற்குள் பீட்டாவின் துப்பாக்கி தோட்டா அவன் தொண்டையை கிழித்து மண்ணில் சரித்தது. இக்காட்சியை கப்பலின் மற்றொரு கோடியிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த எம்மாவுக்கும் அர்ணபுக்கும் நெஞ்சில் நீர் வற்றிய உணர்வு. இவளை அடிச்சதுக்கு நம்மாலேயே ஷூட் பண்ணிருக்கான், இவன் அவளுக்கு தண்டனை தரப்போறான் என்ற அர்ணப் குரலில் இருந்தது கேலி மட்டுமே. அதை கேட்டு உடல் குலுங்க சிரித்த வாமன், அவனுக்கு சொந்தமான எந்த விஷயத்து மேலையும் யாரும் கை வைக்க கூடாது. அவனோடது எதுவா இருந்தாலும் அதை வேணும்னு கொண்டாடுற உரிமையும் வேண்டாம்னு அழிக்கிற முடிவையும் அவன் மட்டும்தான் எடுப்பான் என கூறினான். அதை சொல்லும் போது அவன் குரலில் என்னதென இனம் பிரித்து அறிய முடியாத ஒரு உணர்வு வெளிப்பட்டது. அதை கேட்ட எம்மா, நீங்களும் அவன ஒரு காயினோட ரெண்டு சைட் போலதான் என தொலைவில் நின்ற பீட்டாவை கண்காட்டி உரைத்தாள். வாமனுடன் இத்தனை காலம் இருந்தவளுக்கு வாமன் பீட்டாவை பற்றி சொன்னது ஏதோ அவன் குணத்தை அவனே விவரித்தது போல இருந்தது. இருவருக்கும் உள்ள ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும் அவள் மனதில் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கும் போதே அதை மறுத்து, I don't think so என்ற வாமனின் வார்த்தைகள் தாழ்ந்து தேய்ந்தது. அணிந்திருந்த கருப்பு கண்ணாடி அவன் வெளி உணர்வுகள் வெளிப்படாவது கேடயம் பிடித்தது. அந்த பேச்சை சாமர்த்தியமாக மாற்றிய வாமன், பீட்டா அவளை ஷூட் பண்ணிடுவான், இருபத்தஞ்சாயிரம் டாலர்ஸ் பெட்டு என தூரத்தில் தன் முன் நின்றவளின் நெற்றி பொட்டில் கை துப்பாக்கியை குறிவைத்து உயர்த்தியவனை உறுத்தவாறு கூறினான். கொல்ல மாட்டான். He is too emotionally involved. ஐம்பதாயிரம் டாலர்ஸ் பெட். இதை அர்ணப் சொல்லும்போது அவளை சுடாமல் துப்பாக்கியை கீழே இறக்கினான் பீட்டா. வேக மூச்சுகள் எடுத்து நடுங்கும் கரத்தை நிலைப்படுத்த முயன்றான். தன் கரத்தில் இருந்த மோகிட்டோவை உதட்டருகே கொண்டு சென்ற வாமனன் நம்பிக்கையை அசைத்து பார்த்தது பீட்டாவின் அந்த தடுமாற்றம். உடனே பதிலுக்கு வாமன், ஆஹா, ஒன்னு அவ சாகணும், இல்ல அவளோட சேர்ந்து அவனும் சாகணும். Simple theory. I don't want any weaklings என உமிழ்ந்த அழுத்தம் திருத்தமான சொற்கள் எம்மா மற்றும் அர்ணபை சுடுமணலாய் தகித்தது. இருப்பினும் பீட்டாவின் நிலையை ரசிக்கவே செய்தனர். இவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த அதே தருணத்தில் தன்னை அந்நிய பார்வையால் கூறு போட்டு, I can't play your game because I am always ahead of it என குரல் பிசிர்தட்ட சீறினாள் லதீஷா. அந்த குரலின் மாறுபட்ட தன்மையில் லதீஷாவை ஒரு கொத்தும் பார்வை பார்த்தான் பீட்டா. மனதில் போக்கர் ஆட்டம் முடிய தனது தளத்தின் வராண்டா கடைக்கோடியில் நின்றவளின் அறிமுகமற்ற பார்வை நினைவு மேகங்களாக உலா போனது. வேற ஏதோ ஒரு எண்ணம் அடிமனதில் குடிபுக இதயம் தாளம் தப்பி துடித்தது. குழப்ப மேகங்கள் அவன் சிந்தையை ஆக்கிரமித்து யோசனையில் ஆழ்த்தியது. முகத்தில் பிரதிபலித்த மன சஞ்சலத்துடன் நின்றவனை அதே வெற்று பார்வையுடன் கூடிய ஆத்ம திருப்தியுடன் உறுத்தாள் லதீஷா. உச்சி முதல் பாதம் வரை அவளை விழிகள் இடுங்க நோக்கியவன், என முனகினான். அவளிடம் ஏதோ பேசியவன் கேட்டு பதில் பெற முயன்றவன் ஒரு முடிவுடன் மீண்டும் துப்பாக்கியை அவள் நெற்றி பொட்டை நோக்கி உயர்த்தினான். இப்போது துப்பாக்கியின் விசையை அழுத்த போனவனின் மனம் லேசாக பரிதவித்தது. அதை அவன் இதழ்களில் உதித்த கோணல் சிரிப்பு கவசமிட்டு மறைத்தது. அதே நேரம் எதிர் திசையில் பீட்டாவுக்கு முதுகு காட்டி அர்ணவும் எம்மாவும், ஆயிரம் சொல்லு, பீட்டா அவளை கொன்னா மனசளவுல உடைஞ்சிருவான். அதே நேரம் அவளை கொல்லலனா வாமன் அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கையை உடைச்சிடுவான் என காரசாரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். அந்த விவாதம் தூண்டப்பட காரணமாக அமைந்த காட்சியின் அடுத்த கட்ட நிகழ்வை கணிக்க முடியாத பரபரப்புடன் அவர்களும் நின்று பார்த்துக் கொண்டிருந்தான் வாமன். அப்போது அவன் கவனத்தை திடீரென்று அலறி கலைத்த கைபேசியை உயிர்ப்பித்து ஹலோ என்றான். எதிர்பக்கம் கேட்ட காரியதர்சியின் குரலில், இப்பவே அவனையும் இங்க கூட்டிட்டு வா என கப்பலின் ஓரத்தில் போடப்பட்டிருந்த கம்பிகளை பிடித்தவாறு கட்டளையிட்டான். வாமன் கைபேசியில் பேச ஆரம்பித்தது எம்மாவும் அர்ணவும் அவன் உரையாடலில் கவனமானார்கள். சில நொடிகள் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த வாமன் வெள்ளை நிற அலைகள் மோதி சென்றவுடன் மீண்டும் தன் நீளத்தை போர்த்திக் கொள்ளும் கடல் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அப்போது டுப் டுப் என தோட்டா பாயும் சத்தம் அம்மூவரின் காதை நிறைத்தது. நம்ப முடியாத அதிர்ச்சியில் அர்ணவும் எம்மாவும் திரும்பி பார்க்க வாமனின் இதழ்களில் மட்டும் ஒரு குரூர புன்னகை நின்று ஆடியது. அங்கு நாசி பிடிக்க உயர்த்தி பிடித்த துப்பாக்கியுடன் நின்றிருந்தான் பீட்டா. அவன் முன்பாக வேறிருந்த மரமாக இரத்த வெள்ளத்தில் சாய்ந்து கிடந்தாள் லதீஷா. அர்ணபின் வியாக்கியான பேச்சுக்களை பொய்யாக்கி உணர்வுகள் துளைத்த முகத்துடன் நின்றவனை கண்ட வாமனனுக்கு அவன் ஏ பீட்டாடா என்ற பெருமிதம் பொங்கியது. I own you Peeta என முனகியவாறு பீட்டா நின்றிருந்த இடத்தை நோக்கி நடந்தான் Vaman. Well done Peeta, once again you proved your worth என அவன் தோள் தட்டிய வாமன், ஆனா ஏதவன் இருக்க அம்ப நோவது ஏன் என லதீஷாவின் சடலத்தை காட்டி அதிதீவிரமாக சொன்னதை கேட்ட அர்ணப் மற்றும் எம்மாவுக்குத்தான் மனம் பிராண்டியது. அப்போது ஒரு அட்டகாசமான புன்னகையுடன் காட்ஸ் என கைத்தட்டி உருமினான் வாமன். அதில் சற்று தூரத்தில் வாமனனின் காரியதர்சி காவலாளிகளுடன் நடந்து வந்து கொண்டிருந்தான். இவர்களை நெருங்க நெருங்க சர்ப்ரைஸ் என கூவி கொஞ்சம் விலகி நடந்தான். அவனுக்கு பின்னால் டேகர் டெவில்ஸ் மாஃபியா குழுவின் தலைவனான தேவ்தத்தன் சங்கிலியால் பிடித்து இழுத்து வரப்பட்டான். அதை கண்ட பீட்டாவின் துப்பாக்கி பிடித்த கரம் தாழ்ந்தது. வாமன் கிடங்கு அத்துமீறப்பட்டதை குறிப்பிட்டு பீட்டாவை கண்டித்துக் கொண்டிருக்கும் போது, பாஸ், தேவ்தத்தனை நம்ம ஆளுங்க அசந்த நேரமா பார்த்து தூக்கிட்டாங்க, நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க என்ற செய்தி அவனை அடைந்தது. அதன் நம்பகத்தன்மையை ஆராயத்தான் விரைவாக வாமன் சென்றிருக்கிறான் என இப்போது அனைவருக்கும் புரிந்தது. தன் முன் மண்டியிட்டிருக்கும் தேவதத்தனை காட்டி, அன்னைக்கு நீரஜ் பர்த்டே பார்ட்டியில ஒரு பத்து பதினஞ்சு பேத்துக்கு பீட்டா டெத்தே கொண்டாடினால அதை இவ ஆளுங்க தான் ஒத்துக்கிட்டான் என ஆர்ப்பாட்டமாக சொன்ன வாமன் பீட்டாவின் கையிலிருந்து துப்பாக்கியை பிடுங்கிக் கொண்டான்.
ராஜாளி தன் சிறகுகளை விரிப்பது போல தன் கரங்களை விரித்து, வெல் தேவ், நீ திட்டம் மட்டும்தானே போடுவ, நான் திட்டம் போட்டவனையே கட்டம் கட்டி தூக்குவேன். But I'm very impressed with your plan என மிதப்பாக முழக்கமிட்டான் வாமன். பதிலுக்கு பைத்தியக்காரனை போல சிரித்து, என்னோட இதெல்லாம் முடியல, உன் இடத்துல வந்து உன் ஆட்டத்தை ஆடி ஜெயிச்ச ஆட்ட நாயகண்டானா. Don't forget that I am the game changer here Vaman என பதிலுரைத்த தேவதத்தனின் கண்களில் துளி அச்சம் என்பதில்லை. அந்த வார்த்தைகளின் உட்பொருள் அறிய அவனிடம் ஏதோ விசாரிக்க வாய் திறப்பதற்குள் வாமன் கையிலிருந்து துப்பாக்கியின் தோட்டா சீறிக்கொண்டு வந்து அவன் நெஞ்சில் பாய்ந்தது. அச்சமயத்தில் ஆகாயத்தில் பருந்துகள் சில வட்டமிட்டு அங்கு நிலவிய மயான அமைதியை கலைக்க முயன்று கொண்டிருந்தது. மாண்ட சடலங்களிலிருந்து ஆறாக ஓடி பாதம் நனைத்த குருதியை காட்டி, வெல், இன்னும் அரை மணி நேரம் டைம், அதுக்குள்ள இந்த இடம் பழைய மாதிரி சுத்தமா மாறி இருக்கணும் என சுற்றி நின்ற பணியாளர்களுக்கு கட்டளையிட்டான் வாமன். தன்னிடம் கடன் வாங்கிய துப்பாக்கியை தந்துவிட்டு நகர போன வாமனிடம், நம்பிக்கை துரோகம் எப்படி வலிக்கும்னு தெரியுமா என கேட்டு தேக்கினான் பீட்டா. அக்கேள்வியில் வாமனன் முகத்தில் ஒரு நிழல் விழுந்தது. தன் மன ஆழத்தில் அமிழ்ந்த உணர்ச்சிகளுடன் போராடியவனின் கண்முன் உடைந்த பீங்கான் பாத்திரத்தைப் போல காட்சிகள் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் வந்து போனது. அதை கண்டு கொள்ளாத பீட்டா இதழ் குவித்து சீட்டி அடித்தான். அங்கு அடியாட்கள் இருவர் தீபக்கை இழுத்து வந்து கொண்டிருந்தனர். தீபக்கை கண்ட அர்ணவின் முகம் பேயறைந்தது போல காணப்பட்டது. அதை மனதில் குறித்துக் கொண்ட பீட்டாவின் இதழ்களில் ஒரு அர்த்த புன்னகை தவழ்ந்தது. அச்சமயம் எங்கிருந்தோ ஓடி வந்த திலீப் பீட்டாவின் கால்களை பிடித்து தீபக்கிற்காக கெஞ்சினான். அவன் விழிகளில் அப்போது எதேச்சையாக அங்கு இரத்த வெள்ளத்தில் நீந்து கொண்டிருந்த சடலங்களின் மீது பதிந்தது. அதை பார்த்ததும் திலீப்புக்கு தலை பாரமாகி கண்கள் எல்லாம் இருட்டிக் கொண்டு வருவது போல இருந்தது. பேரதிர்ச்சியில் அப்படியே மடங்கி அமர்ந்தவனை பணியாளர்கள் இருவர் எம்மாவின் கண்ணசைவில் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போதும் அவன் பார்வை மட்டும் அச்சடலங்களை விட்டு அகலுவனா என சண்டித்தனம் செய்தது. கருப்பாடுகளை களமிறங்கி களை எடுத்தவன் தன்னை சூழ்ந்த சூழ்ச்சிகளை முறியடிப்பானா, இல்லை சூனியத்தில் வீழ்வானா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? என்னங்க இப்படி ஆயிடுச்சு? ஒரே போட போட்டு தள்ளிட்டானே லதீஷாவை இந்த பீட்டா. லதீஷாவோட சாப்டர் அவ்வளவுதானா? நம்ம கூட்டாளி எங்க? டேகர் டெவில்ஸோட ஹெட்ட புடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன நடக்கும்? பீட்டா இருந்தாலும் ரொம்ப அழுத்தக்காரன் தான் இல்லையா? வாமனனுக்கும் பீட்டாவுக்கும் என்னங்க கனெக்ஷனு? ஏதோ மர்மமா இருக்கு. சர்பண்டைன்ஸ் கப்பல்ல இவ்வளவு மர்மங்கள் இருக்கா? தொடர்ந்து கேக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த பார்ட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.